தலைதீபாவளி திருமணத்திற்கு பிறகு வரும் முதல் தீபாவளியை புதுமண தம்பதியினருடன் சிறப்பாக கொண்டாடும் மரபு. இது முதன்மையாக மணமகளின் பிறந்த வீட்டில், பெண்ணின் பெற்றோர் வீட்டில் நடைபெறுகிறது. இது இரு குடும்பங்களுக்கும் இடையேயான உறவை வலுப்படுத்துவதற்கு ஒரு அழகிய வாய்ப்பு. இந்த விழா வெறும் கொண்டாட்டமாக மட்டுமல்ல, தமிழ் பண்பாட்டின் ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கியது. ஒளி இருளை வெல்வது போல புதிய தம்பதியினரின் வாழ்க்கை சவால்களை வென்று செழிக்கும் என்பதை நினைவூட்டுகிறது. திருமணம் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. தலைதீபாவளி இந்த புதிய பயணத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்கும் விழாவாகும். தீபாவளி ஒளியின் திருவிழாவாக இருப்பதால் இது தம்பதியினரின் வாழ்க்கையில் இருளை வெல்லும் ஒளி, அறியாமையை வெல்லும் அறிவு மற்றும் தீமையை வெல்லும் நன்மை என்ற கருத்துக்களை அடையாளப்படுத்துகிறது. இது ஆன்மீக தத்துவமாக இந்து மரபில் ராமரின் வெற்றியை குறிக்கும் தீபாவளியை தம்பதியினரின் வாழ்க்கையுடன் இணைத்து அவர்களுக்கு நல்லவற்றின் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. இந்த விழா மணமகளின் குடும்பத்தினர் மணமகனை தங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளும் சடங்காகும். மணமகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை அழைத்து அவர்களுக்கு மரியாதை அளிப்பதன் மூலம் இரு குடும்பங்களுக்கும் இடையேயான பிணைப்பு ஆழமடைகிறது. இது தமிழ் சமூகத்தில் பகிர்வு, மரியாதை மற்றும் அன்பு என்ற மதிப்புகளை வெளிப்படுத்துகிறது. உணர்வுபூர்வமாக மணமகளுக்கு தன் பிறந்த வீட்டுடன் மீண்டும் இணையும் வாய்ப்பு. இது திருமணத்திற்கு பிறகு ஏற்படும் மாற்றங்களை சமநிலைப்படுத்துகிறது. தீபாவளி செல்வத்தின் தெய்வமான லட்சுமியை வழிபடும் நாள். தலைதீபாவளி புதிய தம்பதியினருக்கு செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை வழங்கும் ஆசீர்வாத நிகழ்வாக கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஒரு ஆன்மீக தொடக்கமாகும். பண்பாட்டு தொடர்ச்சியாக இது அடுத்த தலைமுறைக்கு மரபுகளை எடுத்துச் செல்லும் வழி. தமிழ் இந்து விழாக்களில் தலைப்பொங்கல் போன்றவையும் இதேபோல் கொண்டாடப்படுகின்றன. மணமகளின் குடும்பம் தம்பதியினருக்கு புதிய ஆடைகள், நகைகள், இனிப்புகள் மற்றும் பழங்கள் போன்ற பரிசுகளை வழங்குவது சிறப்பு. இது அன்பின் குறியீடு மட்டுமல்ல, புதிய வாழ்க்கைக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் செயல். பாரம்பரிய இனிப்புகள், அதிரசம், லட்டு, பலகாரங்கள் மற்றும் உணவு வகைகள் பரிமாறப்படும். இது குடும்பத்தினரை ஒன்றிணைத்து மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குகிறது. பூஜைகள், தீபம் ஏற்றுதல் மற்றும் பட்டாசு வெடித்தல் ஆகியவை தம்பதியினரின் வாழ்க்கையில் ஒளியை பரவச் செய்கின்றன. சில குடும்பங்களில் கோயிலுக்குச் சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. இது தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற உதவுகிறது. மணமகளுக்கு இது வீடு திரும்புதல் போன்ற உணர்வு, மணமகனுக்கு புதிய குடும்பத்தில் இடம் பிடிப்பது. இது அன்பின் ஆழத்தை, மரியாதையின் முக்கியத்துவத்தை கற்றுத்தருகிறது. வாழ்க்கையை ஒரு ஒளியின் பயணமாக காணச் செய்கிறது. நவீன காலத்தில் இந்த மரபு புதிய வடிவங்களில் தொடர்கிறது. இந்த சிறப்புகள் தலை தீபாவளியை ஒரு மறக்க முடியாத நினைவாக மாற்றுகின்றன. இது தமிழ் மரபுகளின் அழகை வெளிப்படுத்துகிறது. புது மணத்தம்பதியினருக்கு இனிய தலை தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.